உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த கதைக்களத்தை பொறுத்த வரைக்கும் பாட்டிக்கு காவேரி அப்படின்னாலே ஒரு வெறுப்பு, அந்த கடுப்பு எல்லாமே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலுமே வந்து விஜயவே வந்து அடையாளம் தெரியாமல் கேட்டு நான் விஜய் பாட்டின்னு சொன்னதுக்கப்புறம் ஓகேன்னு புரிஞ்சுக்கிறாங்க. அதே டைம் காவேரியை வந்துட்டு பாட்டின்னு அவங்க போய் பேசும்போது யார் நீ, இவ யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது விஜயோட ஒய்ஃபு அப்படின்னு அவங்க சொன்ன உடனே அவங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துடுது, நீ தானே என் பேரனை என்கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போனால் நீ போ அப்படிங்கிற மாதிரி தள்ளி விடுறாங்க இல்லையா. ஸோ அதோட அந்த அது முடிஞ்சு போயிடுச்சு. ஸோ இனிமேல் வரப்போகிற அந்த அப்கமிங் அந்த கதைக்களம் எப்படி வரப்போகுது அப்படிங்கிற ஒரு சின்ன ப்ரெடிக்ஷனை பார்க்கலாம். ஸோ இவ்வளோ வெறுப்பாக இருக்கக்கூடிய பாட்டி எப்படி காவேரியை வந்து ஏற்றுக்கிறாங்க? ஏன்னா இதுக்கப்புறமா அவங்க வந்து எல்லாமே பேக் பண்ணிவிட்டு விஜய் காவேரியோட வீட்டில் அங்கே போய் அவங்க வந்து பேக்கோடே இருக்க மாதிரியும் அவங்கள ஆராத்தி எடுத்து உள்ளே கூட்டிகிட்டு போய் அந்த பொட்டெல்லாம் வச்சு உட்காந்துருக்க மாதிரியான ஃபோட்டோக்களும் வந்து வெளியாகி இருக்கு இல்லையா. ஸோ அதை வச்சு எப்படி பாட்டி ஏற்றுக்கிறாங்க, எப்படி விஜய் வந்து பாட்டிக்கு புரிய வச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பாட்டி வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு டைம் வந்து விஜய் மட்டும்தான் போகிறாரு, காவேரியை கூட்டிகிட்டு போகலை. ஸோ போன உடனே வந்துட்டு என்ன பாட்டி சாப்பிட்டீங்களா அப்படிலாம் கேட்கும்போது, என்ன விஜய் நீங்கள் இருக்கவே மாட்டேங்கிறீல்ல, எனக்கு முடியலங்க உடம்பு சரியாமல் இருக்கும்போது கூட நீ என் கூடவே இருக்க மாட்டேங்கிறீல, அங்கேயே அவகிட்டே ஓடி ஓடி போயிடுறீல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை பாட்டி அப்படிலாம் இல்லை, அவளுக்கும் உடம்பு சரியில்லைல்ல, ப்ரெக்னெண்ட்டாக இருக்க டைமில் அவளை எப்படி த பாட்டி நான் விட்டுட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இருந்தாலும் அவங்களுக்கு அந்த கோபம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது, என்கிட்ட இருந்து அவள் பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டால அப்படிங்கிற மாதிரியே பேசுகிறாங்க. ஸோ இப்போ விஜய் வந்து பொறுமையாக எடுத்து சொல்கிறாரு, பாட்டி ஒரு விஷயம் வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ரொம்பவே காவேரியை பற்றி தப்பாகவே நினச்சிட்டு இருக்கீங்க, அதனால தான் அவள் பண்ணுற எல்லாமே உங்களுக்கு தப்பு தப்பாகவே தோணிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படி என்ன அவள் பண்ணிட்டா நான் தப்பாக நினைக்கிற அளவுக்கு? அவள் பண்ணுற எல்லாமே தப்பாக தானடா இருக்குது. அவள் குடும்பமே மொத்தமே வந்து என்னைக்கு உன் கண்ணில் பட்டாங்களோ, இந்த வீட்டுக்கு என்னைக்கு அவங்க வந்தாங்களோ, வந்த அன்னைக்கே வந்துட்டு எவனோ பிரச்சனை பண்ணணும்னு சொல்லிட்டு வந்தான், அந்த பசுபதி தான் வந்து நின்னான், அப்பயுமே நீ தான் போய் முன்னாடி நின்று அப்போ ஆரம்பித்த பிரச்சனை இப்போ வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் பாட்டி இல்லை, நீங்கள் அவளால் நடந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் உங்கள் கண்ணு முன்னாடி இருக்கே தவிர அவள் எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கா பாட்டி, அதெல்லாம் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னா இவ்வளோ ஒரு நல்ல பொண்ணையாக நம்ம வந்துட்டு தப்பாக நினச்சிட்டோம், நீங்களே கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எனக்கு ஒன்றும் அப்படி அவள் பண்ண மாதிரிலாம் தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடனே விஜய் சொல்கிறாரு, சரிங்க பாட்டி நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் அதுக்கு பதில் சொல்கிறீங்களா அப்படிங்கிறாரு. என்ன அப்படிங்கிறாங்க. சரி, நான் காவேரியை வந்து கல்யாணம் பண்ண புதுசில் நமக்கு வந்து பிஸ்னஸில் ஒரு ஹெவி லாஸ் வந்துச்சு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படின்னோடனே ஒரு மாதத்துலேயே திரும்பவும் நான் ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்தேன்ல, அதுவும் ஞாபகம் இருக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாம் விஜய், அதுக்கு தான் நீ என்னென்னமோ கஷ்டப்பட்டியே, நீ அவ்வளோ கஷ்டப்பட்டு தானே திரும்பவும் நீ கொண்டு வந்து இந்த பிஸ்னஸ் திரும்பவும் ரன் பண்ண அப்படிங்கிறாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் காவேரி தான் பாட்டி அப்படிங்கிறாரு. என்ன சொல்கிற விஜய், எப்படி அவள் எப்படி பண்ண முடியும், அவ்வளோ காசு பணம்லாம் அவகிட்ட எங்கே இருக்குது, எப்படி உனக்கு அவள் உதவி செஞ்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாட்டி அவள் என்னால் எனக்கு உதவியெல்லாம் செய்யலை, நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான், அவகிட்ட அந்த அளவுக்கு பணமெல்லாம் இல்லை, எனக்கு உதவி செய்யலாம் இல்லை. அவள் செஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம இடம் ஒன்று, நம்ம லேண்டு ரொம்ப நாளாக வந்துட்டு சுடுகாட்டு பக்கத்தில் இருக்கனால விற்கவே முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அதை நான் விற்றேன்ல, சேல் பண்ணி நான் அதை காசை கொண்டுட்டு வந்தேன்ல அப்படிங்கிறாங்க. ஆமாம், அதுவும் நீ கஷ்டப்பட்டு பண்ணது தானே அப்படிங்கிறாங்க. அதுதான் பாட்டி இல்லை, அவள் வந்து நான் அதை வந்து அவகிட்ட ஒரு சவாலாக தான் சொன்னேன், நீ வேணால் அதை பண்ணி கொடு. அப்போ வந்து அவளை நான் என் ஒய்ஃப்னு கூட நான் ட்ரீட் பண்ணது கிடையாது பாட்டி. அப்போ அவள் அவளுக்கும் மணி ஓரியன்டாக நான் ஆஃபீஸ்க்கு வேலைக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருந்தா. என் குடும்பத்துக்கு நான் காசு கொடுக்கணும், அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்கள நான் தான் பார்த்துக்கணும், அந்த பொறுப்பு என்கிட்ட இருக்குது அப்படின்னு அவள் ஒவ்வொரு விஷயம் சொல்லும் போதுமே சரி அப்போ நான் என்ன சொன்னேன்னா, அந்த ஒரு லேண்ட் இருக்குது, அந்த இதை நீ முடிச்சு கொடுத்த அப்படின்னா நான் உனக்கு வந்து ஒரு கமிஷன் மாதிரி நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவகிட்ட வந்துட்டு ஒரு கிண்டலுக்காக தான் நான் சொன்னேன். ஆனால் அதை அவள் முழு மூச்சாக இறங்கி அதை பண்ணி எனக்கு முடிச்சு கொடுத்தா பாட்டி. அவள் வந்து நிற்கலை அப்படின்னா அந்த இடமே சேலாக இருக்காது பாட்டி. சுடுகாட்டு ஓரத்தில் இருக்கிறத வந்து வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் பிரச்சனை பண்ணாங்க, யாருமே வாங்க மாட்டேன்னு வந்தாங்க. அதை முடிச்சதுக்கு காரணமே வந்துட்டு காவேரி தான். இந்த அளவுக்கு நான் திரும்ப பிஸ்னஸை வந்துட்டு நான் அந்த மணியை வச்சு தான் திரும்பவும் நான் ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்து இந்த அளவுக்கு போயிட்டுருக்கு பாட்டி. அந்த இடத்துல காவேரி இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லலை அப்படிங்கிறாங்க. அப்படியாப்பா விஜய் அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. ஆமாம் தாத்தா, காவேரி தான் அதை வச்சு பண்ணா, இன்ஃபேக்ட் அந்த இடத்த வாங்கினது கூட பசுபதி தான் அப்படிங்கிறாங்க. பசுபதியா அப்படிங்கிறாங்க. ஆமாம், நிவின் மூலமாக ராகினி அப்போது நிவினை தானே லவ் பண்ணிட்டு இருந்தா, அப்போ வச்சு அந்த மூலமாக வந்துட்டு ஒரு வழியாக வாங்க வச்சுட்டா. ஸோ அவள் என்னமோ பண்ணா அப்படின்னாலுமே அந்த இடம் நமக்கு சேல் ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல அவள் புத்திசாலித்தனம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் சரி விஜய், இதெல்லாம் வந்து உனக்கு உதவி செஞ்சுட்டா, இதை நீ பண்ணிட்ட சரி, அவளை வந்துட்டு நீ ஒரு வருஷம் கான்ட்ராக்டுன்னு தானடா நீ கல்யாணம் பண்ண, எப்போத்துலேருந்துடா அவளை கூட நீ வாழ ஆரம்பிச்ச, அதெல்லாம் எங்களுக்கு தெரியவே இல்லையே, நீ எங்ககிட்ட வெளியே காட்டிக்கவே இல்லையே அந்த மாதிரி அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்குமே விஜய் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. பாட்டி ஃபஸ்ட்டு அவகிட்ட இந்த விஷயம் எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு, எதையுமே வந்துட்டு தில்லா இறங்கி ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு இருந்தால அந்த விஷயம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறமா நான் வந்து வெண்ணிலாவை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருந்தப்போ அவள் எனக்கு ஒவ்வொரு விஷயமும் வந்துட்டு ஒரு ஒய்ஃப் அப்படின்னு இல்லாமல் அந்த ஒரு இதெல்லாம் எடுத்துக்காமல் ஒரு வருஷத்தில் நம்ம பிரிய போகிறவங்க தானே அப்படிங்கிற ஒரு இதுலேயே ஒரு ஃப்ரெண்டாக என்கிட்ட பழக ஆரம்பித்தா. வெண்ணிலாவோட அந்த எண்ணம் என் மனசில் போய் திரும்பவும் ஒரு ஃப்ரெஷ்ஷான மனுஷனாக நான் திரும்ப ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்து அந்த ட்ரிங்க்ஸ் பழக்கத்தெல்லாம் விட்டு அதுலேருந்து நான் வெளியே வரதுக்கு காரணமே காவேரி தான் பாட்டி. ஒவ்வொரு நேரம் வந்துட்டு நான் கவலைப்படும் போதுமே எனக்கு ஒரு ஃப்ரெண்டாக உட்காந்து எனக்கு ஒவ்வொரு இதுவுமே சொல்லிக்கிட்டே இருப்பா அட்வைஸு. அதுக்கப்புறம் ஒரு சுச்சுவேஷனில் எனக்கு வந்துட்டு ரொம்ப நான் கஷ்டத்தில் இருக்கும்போது வெண்ணிலா ஞாபகம் வரும்போதெல்லாம் அவள் தோளில் சாஞ்சிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் எனக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்படியே போக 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 எனக்கு காவேரியை பிடிக்கவே ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்துட்டு வாழவே ஆரம்பித்தோம் பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி, இதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் போய் இவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்கீங்கல்ல, நாங்கள் வந்து இவ்வளோ ந பிரச்சனை நடந்ததுக்கப்புறமும் இவ கன்சீவ் ஆனதையும் எங்ககிட்ட என்கிட்ட மறைச்சிருந்தா. ஸோ அது வீட்லேயும் தெரிஞ்சதுக்கு தெரியாமல் வச்சுட்டு இருந்துட்டு நான் உங்ககிட்டயும் சொல்லலை. சரி நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம உங்கள் எல்லாருக்குமே சர்ப்ரைஸாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொல்லிட்டு போனேன். நான் காவேரியை கூட்டிகிட்டு வந்துட்டு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன் பாட்டி, நான் வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு போனேன்ல. ஸோ அதுக்கு மொதல் நாள் வரைக்கும் காவேரி வந்து என் கூட கிளம்பி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆசை கனவோடு உட்காந்துட்டு இருந்தா. மறுநாள் நான் போகும்போதுமே என்கிட்ட நான் வரலை அப்படின்னு சொல்லும் போதுமே நான் அவங்க அம்மாவை நினச்சி அவங்க அம்மா விட மாட்டேங்கிறாங்க, அதனால தான் இவ வரலைன்னு நினச்சிட்டு நானும் கோவத்தில் வந்து வந்துட்டேன் பாட்டி.
ஆனால் கடைசியில் நீங்கள் தான் இவ்வளோத்துக்கும் காரணம் அப்படிங்கிறத அவள் எந்த இடத்துல என்கிட்ட சொல்லவே இல்லை. கடைசியில் எனக்கு வந்துட்டு சாரதாத்த மூலமாக தெரிய வந்ததுக்கப்புறம் தான் நான் ஏன் காவேரி நீ என்கிட்ட சொல்லலை அப்படின்னு நான் கேட்கும்போது, இல்லைங்க பாட்டி வந்துட்டு இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, திரும்ப திரும்ப நான் உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் பிரச்சனை தானே வரும், நான் குழந்தை என்கிட்ட இருக்குல்ல அது போதும், நான் உங்களை விட்டு விலகிக்கிறேன், பாட்டிக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபம் வேணாம், அவங்க கூடவே இருந்து உங்களை வளர்த்தாங்க, அதனால பாட்டியை வந்துட்டு உங்ககிட்ட சொல்லி எப்படிங்க நான் கஷ்டப்படுத்த முடியும், நீங்கள் தேவையில்லாமல் பாட்டியை வெறுத்துடக்கூடாதுல்ல அப்படின்லாம் இவ்வளோ தூரம் யோசிச்சு அவள் என்கிட்ட ஒன்று கூட சொல்லலை பாட்டி. அதுக்கப்புறமா இந்த விஷயம் தெரிஞ்சு நானாக தான் வீட்டுக்கு வந்தேன். அப்போ கூட நீங்கள் வந்துட்டு அதை வந்து செஞ்சதை நியாயப்படுத்தி பேசுனதுனால தான் எனக்கு கோவமே வந்துச்சு. ரெண்டாவது அவள் கர்ப்பமாக வேற இருக்கா, அவளுக்கு அம்மா போட்டிருந்துச்சு அந்த டைமில் அப்படிங்கிறனால குழந்தைக்குமே அஞ்சாவது மாதம் தான் வந்துட்டு என்னென்னு பார்த்துட்டு சொல்ல முடியும்னு சொல்லிட்டாங்க. அப்படி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கவளை நான் எப்படி பாட்டி விட்டுட்டு வர முடியும், நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கு அடுத்ததான் நீங்கள் என்ன வார்த்தை என்கிட்ட சொன்னீங்க, இவ்வளோ சொத்து பற்றி இந்த பிஸ்னஸ் எல்லாம் விட அவள் தான் முக்கியமானு நீங்கள் ஒரு வார்த்தை கேட்டீங்க. அப்போ அந்த இடத்துல நான் என்ன முடிவெடுக்க முடியும்? இந்த சைடு என் குழந்தையும் யோசிச்சாகணும், இவ்வளோ போல்டாக எனக்காக இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கா அவ, இப்படி இருக்கும்போது என் ஒய்ஃபை விட்டுட்டு நான் எப்படி பாட்டி எங் உங்கள் கூட வந்து நான் இந்த சொத்து தான் முக்கியம்னு நான் உட்கார முடியும்? அந்த இடத்துல நான் சொ அப்படி சொல்லியிருந்தேன் அப்படின்னா என்னை விட பெரிய முட்டாள் யாருமே இருந்திருக்க முடியாது. ஏற்கனவே நான் பண்ண அந்த தப்பு கான்ட்ராக்ட் மேரேஜ் அப்படிங்கிறத வந்துட்டு ஒரு பொண்ணோட லைஃப்பில் வந்துட்டு செய்யக்கூடாத பெரிய தப்பு தான் அது, நான் செஞ்சுட்டேன். அதை வந்து நான் திரும்ப ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்துடணும், நம்மளோட தப்பை சரி பண்ணிடணும், நமக்குன்னு ஒரு லைஃப் ஆயிருச்சு, நமக்குன்னு ஒரு குழந்தையும் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நான் மாறி வாழ ஆரம்பிக்கணும்னு நினைக்கும் போது தான் பாட்டி நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டீங்க, இதை எப்படி பாட்டி நான் ஏற்றுக்க முடியும், நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் கேட்கும்போது தான் பாட்டிக்கு ஒவ்வொரு விஷயமும் புரிய வருது. ஸோ காவேரியை பற்றின இன்னும் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அவர் வந்துட்டு ரொம்பவும் க்யூட்டாக என்னை இப்படி பார்த்துக்குவா அப்படி பார்த்துக்குவா, என்னை வந்துட்டு யார்கிட்டையுமே வந்துட்டு என்னை யாரும் மட்டம் தட்டாமல் பார்த்துக்குவா, யாரும் ஒரு வார்த்தை பேச முடியாது, அவங்க வீட்டில் இருந்த வரைக்கும் என்னை அப்படி பார்த்துக்கிட்டாங்க அப்படிலாம் ஒவ்வொன்றையும் அவர் எடுத்து சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் கேட்க கேட்க தான் பாட்டியோட மனசும் மாறுது. அதுக்கப்புறம் தான் ஐயோ சாரிப்பா, நான் வந்துட்டு அவளை பற்றி தெரிஞ்சுக்காமே இருந்துட்டேன், அவள் பா அவங்க வீட்டால் வந்த பிரச்சனையினால நீ வெண்ணிலா விஷயத்தில் வந்து ஜெயிலுக்கு போனில்ல விஜய், அதுதான் எனக்கு ரொம்பவும் கஷ்டமாக போச்சு. ஸோ இவங்களால வந்துட்டு நீ எப்படியெல்லாம் வளர்ந்தவன் எப்படியெல்லாம் இருந்தவன், உன்னை போய் ஜெயிலில் வச்சுட்டாங்களே, கோர்ட்டு அது இதுன்னு சொல்லி உன்னை அலைய வச்சுட்டாங்களே, உன்னை அந்த கூண்டுலலாம் என்னால் பார்க்கவே முடியல விஜய், அதில் தான் நான் ரொம்பவும் அவளை வெறுத்துட்டேன் விஜய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் சரிதான் பாட்டி, அந்த இடத்துல என்ன வந்துட்டு அவன் அந்த மாதிரி பழி வாங்கியிருக்கான் அப்படின்னா என்ன தொட்டால் காவேரிக்கு வலிக்கும் அப்படிங்கிற மாதிரி அவன் பண்ணிட்டான், இனிமேல் வந்துட்டு அவன் என்னையும் தொட முடியாது காவேரியும் தொட முடியாது பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன் விஜய் நீ வேறு ஏதாவது அவனை ஏதாவது பண்ணிட்டியா என்ன அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை பாட்டி, ஃப்ரீயாக விடுங்க பார்த்துக்கலாம், இனிமேல் பசுபதியால் எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹோப்பும் அங்கே கொடுக்குறாரு. ஸோ இதை கேட்ட பாட்டி என்ன சொல்கிறாங்க, சரி விஜய் இப்போ காவேரி வந்திருக்காளா வெளியே இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை பாட்டி அவளை நான் கூட்டிகிட்டு வரலை, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டு வந்துட்டேன், ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னா மயக்கமாக இருக்க மாதிரி, அதனால டேப்லெட் போட்டு நீ ரெஸ்ட் எடு, நான் போய் பாட்டியை பார்த்துட்டு வந்துடுறேன்னு விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி விஜய் நீ வந்துட்டு வீட்டுக்கே கூட்டிகிட்டு வா, நான் வந்துட்டு அவகிட்ட எதுவும் தப்பாக நடந்துக்க மாட்டேன், இவ்வளோ இது எனக்கு புரிஞ்சிருச்சு, இது புரியாமல் தான் நான் இந்த மாதிரி இருந்தேன், நீ அவளை கூட்டிகிட்டு வா விஜய், நான் அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறாங்க. ஐயோ பாட்டி, நீங்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல அதுக்காக சொல்லலை, இன்ஃபேக்ட் அவளும் அதை எதிர்பார்க்க மாட்டா, அவள் வந்து ரொம்ப சந்தோஷம் தான் படுவா நீங்கள் கூட்டிகிட்டு வர சொன்னீங்கன்னு சொன்னால். இப்போ கூட பாருங்கள், உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்ன உடனே நான் வேணான்னு சொன்னேன், பாட்டி ஏதாவது சொல்லிட போகிறாங்க, உன்னை கஷ்டப்படுத்திட போகிறாங்க, வேணாம் காவேரின்னு சொன்னேன். இருந்தாலும் என்ன சொன்னாலும் பரவாயில்லைங்க, நம்ம பாட்டி தானே, நான் வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கூட கிளம்பி வந்தா பாட்டி நேற்று. அப்போ கூட நேற்று வந்து நீங்கள் வந்து அவளை பிடிச்சி தள்ளி விட்டுட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சாரி விஜய், என்னை மன்னிச்சிரு, அவளை கூட்டிகிட்டு வா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ சரிங்க பாட்டி, இதை போய் சொன்னால் அவள் ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி, நான் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போகிறாரு. சாரதாம்மா எல்லாருமே உட்காந்துருக்காங்க. போய் காவேரி தான் கேட்குறாங்க, என்னங்க பாட்டி எப்படி இருக்காங்க, சாப்பிட்டாங்களா, நல்லா தூங்குனாங்களா அப்படின்லாம் கேட்குறாங்க. அதெல்லாம் ஓகே, உனக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்னங்க அப்படின்னு கேட்குறாங்க. பாட்டி உன்னை வீட்டுக்கு கூப்பிட்டு வர சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. பாட்டியா, நிஜமாவா, என்னையா சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் காவேரி அப்படின்னோடனே, ஏங்க சும்மாலாம் சொல்லாதீங்க, அவங்களாம் என்ன சொல்லியிருக்க மாட்டாங்க, பாட்டிக்கு எப்படி ஏற்கனவே என்னை வந்து தள்ளி விட்டாங்க, அந்த கோவம் இருக்க தானே செய்யும் அவங்களுக்கு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை காவேரி, உன்னை வீட்டுக்கு வர சொன்னாங்க, நான் எல்லாமே சொல்லி பாட்டிக்கிட்ட புரிய வச்சுட்டேன் அப்படிங்கிறாங்க. நிஜமாவாங்க, என்ன சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. உண்மையை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கிண்டலாக அவர்கிட்ட காவேரி கிட்ட சொல்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமா வீட்டுக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லும்போது இங்கேருந்து எல்லாமே பேக் பண்ணிவிட்டு, அம்மா நான் போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா கிட்ட சொல்லும்போது அவங்களும் கண் கலங்கி நிற்கிறாங்க. ஸோ பாட்டி இருந்துட்டு சொல்கிறாங்க, எதுக்கடி கண் கலங்குற, இவ்வளவு நாள் வந்துட்டு இந்த தம்பியும் இங்கே வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நீ தானடி புலம்பிக்கிட்டு இருந்த, இப்போ அவங்க வீட்டுக்கே போகிறாங்கல்ல, சந்தோஷமாக வழி அனுப்பி வையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால என்னத்த, போகிறதுனால எனக்கு சந்தோஷம்தான், என் கூடயே இவ்வளோ நாள் இருந்துட்டு திடீர்னு போகிறாங்களேன்னா கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை, அப்பப்போ வாங்க தம்பி, அந்த போர்ஷன் உங்களுக்காக அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்னத்த, கண்டிப்பாக அது எங்கள் போர்ஷன் யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. ஸோ வீட்டுக்கு போனதுக்கப்புறமா வெளியிலே வந்துட்டு அஜயோட அம்மா இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து ஆரத்தி தட்டோட ரெடியாக நிற்கிறாங்க. ஸோ வந்தோடனே விஜயும் வந்துட்டு வாப்பா விஜய் அப்படிங்கிறாங்க. பாட்டியும் மெதுவாக மெதுவாக எழுந்து வந்துட்டாங்க வெளியில். வந்துட்டு இப்போ அஜயோட அம்மா போயிட்டு இதை எடுக்க போகிறாங்க, ஆரத்தி எடுக்க போகிறாங்க. அப்போ பாட்டி ஏ ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்லிடுறாங்க ராதாவை. சொன்னேன் ஏம்மா என்னம்மா ஆச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ இதை பார்த்த உடனே என்ன திரும்பவும் பாட்டி ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு காவேரி அப்படியே முழிக்கிறாங்க. என்னங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல காவேரி, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி என்ன பாட்டி அப்படிங்கிறாங்க. நீ சும்மா இரு விஜய், இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டு அவங்க கிட்ட இருந்த ஆரத்தி தட்டை வாங்கி பாட்டியை ஆரத்தி எடுத்து ரெண்டு பேருக்கும் பொட்டு வச்சு விட்றாங்க. இதை பார்க்கும்போது ரொம்பவும் சந்தோஷமா இருக்குது ரெண்டு பேருக்குமே. உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ உள்ளே போய் உட்காந்து எல்லாருக்குமே ஜூஸு எல்லாமே கொடுத்து ஸோ சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக பேசிகிட்டு இருக்கும்போது தான் இப்போ பாட்டி சொல்கிறாங்க, காவேரி என்னை மன்னிச்சிரு காவேரி அப்படிங்கிறாங்க. அச்சோ பாட்டி என்னாச்சு, ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க. உன்னை பற்றி நான் நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு வந்து எல்லாமே தப்பாகவே தான் என் கண்ணில் பட்டுச்சு, நடந்த விஷயங்கள் எல்லாமே. விஜயை வந்துட்டு இந்த மாதிரி கோர்ட்டு போலீஸ் அந்த மாதிரிலாம் அலைய வச்சதுனால தான் உன்னை வந்து ரொம்பவும் வெறுத்துட்டேன், திரும்ப திரும்ப அதுக்கப்புறமா உனக்கு பிரச்சனையே வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்துட்டு எனக்கு எல்லாமே சொல்லி அவன் புரிய வச்சான் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் அவங்களோட ஸ்டைல்லே சொல்கிறாங்க. ஸோ இதை கேட்டுட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டின்னு சொல்லிட்டு இவங்களும் போயிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஏன்னா ஆரம்பத்தில் எப்படி வந்து பாட்டி நல்லா பார்த்துக்கிட்டாங்களோ ஸோ அந்த மாதிரியே இனிமேலும் இருப்பாங்க இந்த மாதிரி தான் கதைக்களம் போகும் அப்படின்னு நினச்சிங்க, இந்த ப்ரெடிக்ஷன் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்மளோட வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. அண்ட் இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.